பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாட்டுக்கு பாட்டெடுத்து
உங்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தா?
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் யார் பாடுவா அந்த பாட்டு? வெள்ளச்சாமி அம்மா பப்புன்னு இருக்காருல்ல, வெள்ளச்சாமி மாமாவும் எங்க அப்பாவும் நாடகத்துக்கு போயிட்டு இந்த சங்கத்துக்கு வர்ற வரைக்கும் இப்படியே பாடிட்டு வந்திருக்காங்க அந்த பாட்டை.
பாட்டுக்கு பாட்டு பாட்டுக்கு பாட்டு எடுத்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு
பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுக்கு பாட்டு இதான் வரைக்கும் அவங்க பாட்டுக்கு பாடிருக்காங்க. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்பாயோ, துள்ளி விழும் வெள்ளடையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்பாயோ, துள்ளி விழும் வெள்ளடையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
துள்ளி விரும்பில்லலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ.
கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க,
கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க.
தத்தி வரும் வெள்ளடையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளடையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்தும் கிளி இங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளடையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இளவாளன் தண்டாக எலுமிச்சம் கொடியாக இருந்தவளே கைபிடிச்சு இரவெல்லாம் கண் முழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனசே ஆடவிட்டா ஆடவிட்டு மச்சானே ஓடமிட்டு போனானே, ஓடமிட்டு போனானே, ஓடமிட்டு போனானே. ஊரங்கு தூங்கையிலே நான் உள்மூச்சு வாங்கையிலே ஊரங்கு தூங்கையிலே
உள்மூச்சு வாங்கையிலே
ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. அதுக்கு ஓசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.
எதுக்கு
மின்னலாய் வகிடெடுத்து மேகமாய் தடை முடித்து பின்னலாய் சடை போட்டு ஏ மனசே எடை போட்டு மீன் முடிக்க வந்தவளே நான் முடிக்க போனேனே. மையெழுதும் கண்ணாலே பொய்யெழுதி போனாளே. ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்த காதலிச்சே.
ஆசைக்கு ஆசை வச்சேன் நான் எப்பவுமே காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்த காதலிச்சே. ஒசையிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.
அதுக்கு ஓசையிடு பூங்காத்தே நீ ஓடி போய் சொல்லிவிடு.
வாழைப்பூ திரி எடுத்து வெண்ணையிலே நெய் எடுத்து ஏழை மன குடிசையிலே ஏற்றி வச்சா ஒரு விளக்கு ஏற்றி வச்ச கைகளிலே ஏ மனச நான் கொடுத்தேன். நெஞ்சு மட்டும் அங்கிருக்க நான் மட்டும் இருக்க, நான் மட்டும் இங்கிருக்க, நான் மட்டும் இங்கிருக்க. தாமரை அவள் இருக்க இங்கே நான் இருக்க, தாமரை அவள் இருக்க, சூரிய நான் இருக்க, சாட்சி சொல்லும் சந்திரனே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ? சாட்சி சொல்லும் சந்திரனே நீ போய் தூது.
நீ தூது சொல்ல மாட்டாயோ? பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ? நீ தூது சொல்ல மாட்டாயோ? நீ தூது சொல்ல மாட்டாயோ? நீ தூது சொல்ல மாட்டாயோ? தூது சொல்ல மாட்டாயோ?
அண்ணாதுரை ஐயா அவர்கள் என்னை பாராட்டி ஐயப்பன் பாடலை கேட்டு ரூபாய் 201 அன்பளிப்பாக தெரிவித்துள்ளார்கள். அன்பு அன்னார் விருப்பத்திற்கிடங்க. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் ஐயனே உன்னை அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா சிறு குழந்தை என்பதா, ஐயப்பா உன்னை கடவுள் என்பதா சிறு குழந்தை என்பதா, ஐயா ஞானதாரம் தந்த உன்னை என் தந்தை என்பதா, தந்தை என்பதா, சிறு குழந்தை என்பதா. உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதோ சிறு குழந்தை என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் குருநாதன் என்பதா?
தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா?
என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? சேரும் செல்வம் எல்லாம் அருளன்றோ ஐயப்பா, பாடும் பாடல் எல்லாம் தயவன்றோ. சேரும் செல்வம் எல்லாம் அருளன்றோ ஐயப்பா, பாடும் பாடல் எல்லாம் தயவன்றோ. எந்த நேரமும் உன் தயவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறவோ. ஒவ்வொரு அரிசையிலும் முகமன்றோ. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, நீயும் இருந்தினால் அது போதும் ஐயப்பா. சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண்கள் அழுதப்பா, உன்னை தெய்வம் என்பதா,
குருநாதன் என்பதா?
என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் உன்னை என்பதா? வாழ்க்கை படகாடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. வாழ்க்கை படகாடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியலே, கடலை பார்க்கிறேன் அலையும் மரங்களே. உன்னை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சகலமும் எனக்கு சபரிதானப்பா.
சரணம்
சில நேரம் உன்னை நினைக்கும் போது கண்கள் அழுதப்பா,
உனை தெய்வம் என்பதாய் குருநாதன் என்பதாய்.
குருநாத் என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள்
கடவுள் என்பதால் கருணை வடிவம் என்பதாய்
ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் ஐயனை உன்னை அன்னை என்பதா.
தெய்வம் என்பதால்.
சரியா? ஓகே. ஆக குழந்தை அழிவு என்பது மக்கள் மழலை சொல் கேடான்ற உள்ள காரணமா பேர்பட்ட மழலை சொல்லுக்கு நிகரான சாரியப்படுத்தும் 3 மணி.